அன்னை தமிழுக்கு முதல் வணக்கம். இன்று வெள்ளிக்கிழமை சதுர்த்தி நன்னாளில் சங்கடங்களை தீர்க்கும் விநாயகப் பெருமானை வழிபட்டு அவரது அருளை பெறுவோம்.
சிந்தித்தவர் கருள் கணபதி jaya jaya சீரிய ஆனை கன்றே jaya jaya அன்புடைய அமரரை காப்பாய் jaya jaya ஆவி துணையே கணபதி jaya jaya இண்டை சடைமுடி இறைவா jaya jaya ஈசன் அருளும் மகனே jaya jaya உன்னிய கருமம் முடிப்பாய் jaya jaya ஊர்ணவ சக்தி உகந்தாய் jaya jaya எம்பெருமானே இறைவா jaya jaya ஏழுலகும் தொழ நின்றாய் jaya jaya ஐயா கணபதி நம்பியே jaya jaya ஒற்றை மறுப்புடை வித்தக jaya jaya ஓங்கியானை கன்றே jaya jaya ஔவியமில்லாருளே jaya jaya அக்கர வஸ்துவானவாயி jaya jaya கணபதி என் வினை களைவாய் jaya jaya ஞப்போர் மழுவேல் ஏந்திய jaya jaya சங்கரன் மகனே சதுரா jaya jaya நியம் நம்பினர் பாலாடிய jaya jaya ஞப்போர் மழுவேந்தேந்திய jaya jaya சங்கரன் மகனே சதுரா jaya jaya நியம் நம்பினர் பாலாடிய jaya jaya இடம்படு விக்ன விநாயக jaya jaya இணங்கிய பிள்ளைகள் தலைவா jaya jaya தத்துவ மந்தெரி வித்தக jaya jaya நன்னெறி விக்ன விநாயக jaya jaya பள்ளியில் உரை தரும் பிள்ளையாய் jaya jaya மன்றாடும் மணியே jaya jaya இயங்கிய ஞான குன்றே jaya jaya அரவ கிண்கிணியார் போல் jaya jaya இலக கொம்பொன்றேந்திய jaya jaya வஞ்சனை பலவும் தீர்ப்பாய் jaya jaya அழகிய ஆனை கன்றே jaya jaya இளமத யானை முகத்தாய் jaya jaya ரகுபதி விக்ன விநாயக jaya jaya இனந்தலொடாதியிலடி தொழருளே இனந்தலொடாதியிலடி தொழருளே இனந்தலொடாதியிலடி தொழருளே.
அகர வரிசையில் ஆதி முதல்வனை வணங்கி அவனது அருளை பெறுவோம். அனைவருக்கும் கஜானனனின் அருள் கிடைக்கட்டும். நன்றி.